Eight four six seven A five என்ற எண்ணில் ஏ இன் எம்மதிப்பிற்கு பதினொன்றால் மிக சரியாக வகுப்படும் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த ஏ இருக்கிற இடத்துல கொடுத்துருக்க ஆப்ஷன்ல எந்த நம்பர் போட்டா அந்த வர நம்பர் வந்து பதினொன்னால சரியா வகுப்படும் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? A four six seven A. இந்த இடத்துல வந்து இந்த ஆப்ஷன்ல ஏதாச்சும் ஒரு நம்பர் போட்டு வர ஆன்சர் தான் நம்ம என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்க என்ன கேட்டிருக்காங்க? இப்போ ஒரு நம்பர் வந்து பதினொன்னால வகுப்படணும்னா என்ன பண்ணணும்? ஒற்றைப்படை இடங்களில் உள்ள இலக்கங்களின் கூடுதலுக்கும் இரட்டைப்படை இடங்களில் உள்ள இலக்கங்களின் கூடுதலுக்கும் டிஃபரன்ஸ் கண்டுபிடிச்சோம்னா ஒன்று ஜீரோ வரணும். அப்படி இல்லைன்னா பதினொன்றின் மடங்கா வந்துச்சுன்னா அந்த நம்பர் வந்து பதினொன்னால வகுப்படும். இப்போ ஒற்றைப்படை இடங்களில் உள்ள இலக்கங்களின் கூடுதல் என்ன? பிளஸ் இங்க தான் நம்ம என்ன வருதுன்னு கண்டுபிடிக்கணும். மைனஸ் டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணுமா? மைனஸ் இரட்டைப்படை இடங்களில் உள்ள இலக்கங்களின் கூடுதல் என்னன்னு பார்க்கணும். Four plus seven plus five. இப்போ A plus six fourteen plus dash. இங்கே தான் நம்ம என்ன வருதுன்னு பார்க்கணும். இதை மொத்தம் ஆட் பண்ணால் நமக்கு சிக்ஸ்டீன் கிடைக்கும். இப்போ இங்க எந்த நம்பர், இங்க ஆப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பர்ல எந்த நம்பர் போட்டா ஒன்று ஜீரோ வரணும், அப்படி இல்லைன்னா பதினொன்றின் மடங்கா வரணும். ஃபர்ஸ்ட் வந்து ஏ ஏ ஆப்ஷன் ஏ வந்து ஜீரோ கொடுத்துருக்காங்களா? இங்க ஜீரோ போட்டோம்னா என்ன வரும்? Fourteen plus zero fourteen. Fourteen minus sixteen நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் டூ கிடைக்கும். மைனஸ் டூன்றது வந்து பதினொன்றால வகுப்படுமா? அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. ஆப்ஷன் சி எடுத்துப்போம். ஆப்ஷன் சில என்ன கொடுத்துருக்காங்க? Four. Fourteen plus fourteen fourteen plus four வந்து எயிட்டீன். எயிட்டீன் மைனஸ் சிக்ஸ்டீன் வந்து டூ. டூன்றது வந்து பதினொன்னால டிவைட் ஆகுமா? அப்போ ஆப்ஷன் சியும் வராது, ஆப்ஷன் டியும் வராது. ஆப்ஷன் பி இருக்கு, டூ கொடுத்துருக்காங்களா? இப்போ இங்க டூ போட்டோம்னா fourteen plus two sixteen. Sixteen minus sixteen ஜீரோன்னு வந்துச்சா? ஜீரோன்னு வந்ததுன்னா அந்த நம்பர் வந்து பதினொன்னால வகுப்படும். அப்ப இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி டூ.